சொல்லி தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட பிக் பாஸை ஏன் புறக்கணிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸை புறக்கணிக்க கற்றுக்கோங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு ஷோ. இது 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 நீங்கள் வந்து புறக்கணிக்க மறுக்க மறுக்க என்ன ஆகும்னா இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே போகும். ஆல்ரெடி நம்ம நம்ம ஆக்சுவலாக இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் தமிழ்நாடு தமிழ் டிவி சேனல்ஸ் தான் ஆக்சுவலாக பெட்டராக இருக்குது கம்பேரிட்டிவ்லி.
கம்பேரிட்டிவ்லி.
நம்ம நம்ம நீ அடுத்து சவுத் ஓரளவுக்கு சொல்லலாம், பட் கேரளாவிலையும் நாசம் பண்ணிட்டாங்க. மித்த எல்லா சேனலும் ரொம்ப மோசமாக இருக்குது. நார்த் ஹிந்தி வந்து ஒஸ்ட்டு.
பார்த்தேன்.
அந்த ஒஸ்ட்டாக இருக்க ஹிந்தி டாக் ஷோவை பார்த்துட்டு தான் இந்தியா முழுக்க இந்தியர்களுக்கு வந்து அவமரியாதையும் அசிங்கமும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாத ஒரு சமூகமாக நம்ம இந்திய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா இது ஒரு குப்பத்தனமான ஒரு விஷயம் இருக்கனால. இந்த குப்பைகளை அகற்ற கற்றுக்கொள்ளுங்கள், குப்பையை குப்பை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நான் இங்கே பதிவு பண்ணுறேன்.
ஓகே, லைக் நீங்கள் ஏதோ ஒரு வீடியோவில் அன்ரியல் என்ஜின்.